டாடா சொல்ல போட்டா வாடிவாசல் வெளியில போங்க. Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தெற்கே இணைந்த நண்பர்கள் சார்பாக அழைத்து வந்திருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் நாவினிப்பட்டி வேட்டி சார்பாக வாகைக்குடி கே ஆர் வேலு அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்று ஒன்றை நோக்கோடு
நாங்களும் சலித்தவர்கள் எல்லாம் மதுரை மாவட்டம் சீறி வரும் காளையை எதிர்கொண்டு மோதி தன் வீரத்தை நிரூபித்துக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வல்லவன் துணையோடு வல்லவர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தெற்கே இணைந்த நண்பர்கள் சார்பாக அழைத்து வரப்பட்ட சிவகங்கை மாவட்டம் நாவினிப்பட்டி வேட்டி சார்பாக வாகைக்குடி கே ஆர் வேலு அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது. வடக்கை
சீட்டியடிகள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
வடக்கே வந்துட்டு தஞ்சாவூரில் மேடையை திருக்கேந்த மாடுத பாருங்க. நல்லா ஜோர கைதட்டலாம்.
ஆமா, சீட்டியடிகள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் வள்ளி தந்திட
பரிசு பொருட்களை நிலை நாட்டிட
காலை சிறந்த காலை
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க காளையா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
சிறப்பான வீரர்களா ஒரு காலையா உப்பெல்லாம் வெள்ளம் குப்பை சென்று செல்ல
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கு
வரமில்லா ஆட்டமே வளம் நிறைந்து ஓட்ட நெஞ்சில் சிறிதே பயமில்லை.
ஆட்டங்கள் புதிதல்ல. எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாரு.
நாம் தமிழரில் மாறுதட்டி சொல்ல மாட்டா
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
வட மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
குருப்புளி மண்ணிலே காந்த குளத்து முனீஸ்வரர் கொட்டலிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற ஒற்றை சிங்கமா
துடிப்பான ஒன்பது தங்கமாக என பொருத்தியிருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீனியர்கள் கைதட்டிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம்
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
பரிசு பொருட்களை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தெற்கே இணைந்த நண்பர்கள் சார்பாக அழைத்து வரப்பட்ட சிவகங்கை மாவட்டம் நாவினிப்பட்டி வேட்டி சார்பாக வாகைக்குடி கே ஆர் வேலு அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை எப்படியும் அடக்கியே தீருவோம் என ஒரே நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் எஸ் புதூர் ஒன்றியம் பில்லாம்பட்டி கே சதீஷ்குமார் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சென்னகரம்பட்டி அம்மச்சியம்மன் ரோசாப்பு குழு தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு.
அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். சிவகங்கை மாவட்டம் எஸ்புதூர் ஒன்றியம் பில்லாம்பட்டி கே சதீஷ்குமார் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் சென்னகரம்பட்டி அம்மச்சி அம்மன் ரோசாப்பு குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தெற்கே இணைந்த நண்பர்கள் சார்பாக அழைத்து வரப்பட்ட சிவகங்கை மாவட்டம் நாவினி பட்டி ஏடி சார்பாக வாகைக்குடி KR வேலு அவரது காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா மேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற வெள்ளலூர் நாடு வல்லவன் துணையோடு வல்லவர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காலையா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒன்பது கல்லூரி நண்பர்களா?
சீரியர்கள்
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்க மருந்து பரிசு பொருட்களை நிலை நாட்டிட வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும். சத்தமில்லா ஆட்டம் வீர விரட்டு ஏங்கும். வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று. ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயம் இல்லை.
எத்தனையோ ஆங்கில ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்த்தட்டி சொல்லும் ஆட்டமே இதுதான்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
தெற்கே இணைந்த நண்பர்கள் சார்பாக குரு குருப்புள்ளி மண்ணிலே காலையும் துடிதுடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற.
மாட்டுப்பிடி வீரர்களே, மாட்டுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் அவிழ்க்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை ஒரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சீரியர்கள் கைதட்டிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழ மாட்டா.
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மன மணக்கிறது.
இந்த குருப்புளி மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
சீக்கிரம் கைதட்டுங்க.
வீரர்கள் மாட
மாட்டு விட்டுருங்க, மாட்டு விட்டுருங்க. வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறார்கள்.
மதுரை மாவட்டம்.